விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்தால வரப்போகும் நம்ம மகாலட்சுமி வழிபாடுக்கு முதல் பிள்ளையார் சொல்லியே விநாயகர். அதனால விநாயகர் லட்சுமி வம்ச அம்சத்துக்குரியவராகும். விநாயகர் வரும் இடத்தில் லட்சுமியும் உள்ளுக்கு நுழைந்து விடுவாள் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது. விநாயகரும் குபேரரும் ஒரே மாதிரி தெரிவாங்க. வயிறை வைத்தே பார்த்துக்கலாம். குபேரனுடைய வயிறும் விநாயகர் வயிறும் அவ்வளோ பெருசு. அதனால விநாயகரும் குபேரரும் ஒரே அம்சத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். லட்சுமிங்கிறது சுக்கிரன் காரகத்துவம், சுக்கிரன்கிறது மாயை. இந்த மாயையை வந்து ஆட்டி வைப்பவன் நம்ம விநாயகன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ விநாயகனை கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா இந்த மாயை உங்கள் கைக்குள் உட்கார்ந்து விடுவாள் அப்படிங்கிறது தான். நிலா வந்து விநாயகர்கிட்ட சாபம் வாங்கிய நாள் அப்படிங்கிறது. நிலா வந்து விநாயகர்கிட்ட சாபம் வாங்கிய நாள் அந்த சதுர்த்தி. அந்த சதுர்த்தி நாளில் வந்து நம்ம அந்த இரவு நேரத்தில் அந்த சாபம் நீக்கிறதுக்காகவே நம்ம இரவு நேர பூஜையாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணிடுறோம். விநாயகர் சதுர்த்தியில் நீங்கள் வைக்கிற கொலக்கட்டையிலிருந்து நீங்கள் பூஜிக்கிற தன்மையும், அவருக்கு நீங்கள் வை உங்கள் வீட்டில் ஏதாச்சும் தங்க நகைகள் இருந்தால் அதை அவர் கழுத்துக்கு போட்டு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த விநாயகரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வந்தாச்சு விசேஷங்கள். நம்மளும் வீட்டுல வந்து விசேஷமா கொண்டாடுறதும் விநாயகரை தூக்கிக்கிட்டு ஊர்வலமா சுத்துறதும் அப்படிங்கிறது ஆரம்பிச்சாச்சு. அதற்கான வேலைகள் ஆரம்பிச்சாலும் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்பவே குதூகலமா ஆசையா வீட்டுல வந்து ஒரு விநாயகர் சிலையை வச்சு வழிபாடு பண்றதும், அதுக்கப்புறமா கொஞ்சமா மன சங்கடத்தோட கொண்டு போயிட்டு கடல்ல கரைக்கிறதுமா நம்ம இருப்போம். இருந்தாலும் இந்த விழா காலங்கள் ரொம்பவே சந்தோஷமானவை. இந்த சந்தோஷங்கள் நிலைத்து நிற்க விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்யணும், அதன் முறைகள் என்ன, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே ஒரு சந்தோஷம் நிச்சயமா எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அழகா ஒரு விநாயகரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அப்படியே அபிஷேகத்துக்கு அப்புறம் அலங்காரம் பண்ணி கொடை வச்சு வீட்டிலே கொடை தயாரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மாலையெல்லாம் அணிவிச்சு, அதுவும் வித்தியாசம் வித்தியாசமான மாலைகள் இல்லை, விநாயகருக்கு உகந்த மாலைகளா நம்ம அணிவிச்சு அருகம்புல் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலங்காரம் இருக்கு பாருங்களேன். அதே உட்காந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் அது பண்ணிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து சமையல் வேலைக்கே போவோம். இன்னும் சொல்லப்போனா குழந்தைகள் வீட்டுல இருந்தா அதனுடைய சந்தோஷம் இன்னும் தனி அப்படின்னே சொல்லலாம். இந்த சந்தோஷங்கள் என்றுமே நிலைத்திருக்க விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டு முறைகள் என்னென்ன, நமக்கு அது கொடுக்கக்கூடிய நன்மைகளும் பலன்களும் என்ன?
விநாயகர் சதுர்த்தி இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிள்ளையார் தான், அதாவது அவர் வயிற்றுக்குள் தான் இந்த உலகமே அண்டமே உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த விநாயகரை பார்த்தீங்கன்னா இந்த விநாயகரும் குபேரரும் ஒரே மாதிரி தெரிவாங்க. வயிறை வைத்தே பார்த்துக்கலாம். குபேரனுடைய வயிறும் விநாயகர் வயிறும் அவ்வளோ பெருசு. அதனால் விநாயகரும் குபேரரும் ஒரே அம்சத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். அதனால் இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா வழி இந்த விநாயகர் வழிபாடு வந்து குபேர அம்சத்துக்குரிய ஒரு வழிபாடாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளுக்கு வந்து சூரியனுடைய அளவு குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி எடுக்கிறோம். அதாவது சூரியன் அளவு கம்மியாகும் போது, அதாவது நம்மளுக்கு வந்து நீச்சத்தன்மைக்கு நெருங்கும் போது விநாயகர் சதுர்த்தி, அதாவது நம்மளுக்கு இரவின் பாதையில் நோக்கும் போது லட்சுமி வீட்டுக்குள் வருகிறாள் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்தால வரப்போகும் நம்ம மகாலட்சுமி வழிபாடுக்கு முதல் பிள்ளையார் சொல்லிய விநாயகர். அதனால விநாயகர் லட்சுமி வம்ச அம்சத்துக்குரியவராகும். விநாயகர் வரும் இடத்தில் லட்சுமியும் உள்ளுக்கு நுழைந்து விடுவாள் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது. அதனால விநாயகருக்கும் லட்சுமிக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் விநாயகர் பிறப்பதா பிறந்ததாக இருக்கும். அஸ்த நட்சத்திர கையில் வந்து கையில் விநாயகர் உட்கார்ந்திருப்பார். அதாவது நமக்கு உள்ளங்கையில் விநாயகர் இருப்பார் அப்படிம்போம். உள்ளங்கையில் விநாயகர் இருக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த உள்ளங்கையில் நம்ம யாரை எடுப்போம்? மகாலட்சுமி உள்ளங்கையில தான் இருப்பார், விநாயகரும் உள்ளங்கையில் தான் இருக்கிறார். அப்ப ரெண்டுக்கும் ஒரே தத்துவத்துக்குரியவராக இந்த விநாயகர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். லட்சுமிங்கிறது சுக்கிரன் காரகத்துவம், சுக்கிரன்கிறது மாயை. இந்த மாயையை வந்து ஆட்டி வைப்பவன் நம்ம விநாயகன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ விநாயகனை கரெக்டாக நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா இந்த மாயை உங்க கைக்குள் உட்கார்ந்து விடுவாள் அப்படிங்கிறது தான். அதனால சுக்கிரன்கிற மாயையை உங்க கைக்குள் வைப்பது விநாயகர் சதுர்த்தி வழிபாடில் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனாலதான் விநாயகர் சதுர்த்தி வழிபாடை காலை மாலை அப்படிங்கிறத விட மாலை பொழுதில் வழி வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பான விசேஷமாக இருக்கும். ஏன் மாலை பொழுது வழிபாடு பண்றோம்னா, மாலை பொழுதில் அதாவது சனி, அதாவது இரவு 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 தொடங்கும் போது தான் நம்மளுடைய லட்சுமி வருவாள், வாசம் வருகிறது அப்படிங்கிறது. அந்த இரவு நேரத்தில் நம்ம லட்சுமி வாசம் பண்ணும் நேரத்தில் முதலில் வருவது நம்மளுடைய கணபதி வந்துட்டார்னா மகாலட்சுமி கூட சேர்ந்து வந்துருவா அது மட்டும் இல்லாமல் அதாவது சதுர்த்தியில் வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. நிலா வந்து விநாயகர்கிட்ட சாபம் வாங்கிய நாள் அப்படிங்கிறது. நிலா வந்து விநாயகர்கிட்ட சாபம் வாங்கிய நாள் அந்த சதுர்த்தி. அந்த சதுர்த்தி நாளில் வந்து நம்ம அந்த இரவு நேரத்தில் அந்த சாபம் நீக்கிறதுக்காகவே நம்ம இரவு நேர பூஜையாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணுகிறோம். இந்த இரவு நேர பூஜை சர வழிபாடு வந்து நம்மளுக்கு அதாவது மாலை பொழுதில் வந்து வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். அது மகாலட்சுமி வழிபாடாக சிறப்பாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி வழிபாடு வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக பண்ணுறீங்களோ அவ் அவ்வளோ பவர்ஃபுல்லானது லட்சுமி பூஜையும் தொடரும் அப்படிங்கிறது தான். அதனால விநாயகர் சதுர்த்தியை ஈவினிங் நேரம் பண்ணுவது மிக சிறப்பான விசேஷமான நாளாக இருக்கும். இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா பிருத்திவி தத்துவத்துக்குரியது, மண் தத்துவத்துக்குரியது அப்படிங்கிறது நம்ம மூலாதாரத்தில் இருந்து தோன்றக்கூடியது விநாயகர். மூலாதாரம் தான் மண் தத்துவத்துக்குரியது. அதில் தான் விநாயகர் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த மண் தத்துவம், மண் தான் ஈர்ப்பு, இந்த பூமியை ஈர்க்கக்கூடிய புவியீர்ப்பு விசை மண்ணுக்குள் தான் இருக்குது. அதனால தான் மண்ணில் சிலை வைத்து வழிபாடு பண்ணுங்கள். களிமண்ணில் சிலை வைத்து வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த களிமண்ணை வந்து நீங்க வந்து காலையில எந்திரிச்சு விநாயகர் சதுர்த்தியில என்ன பண்ணுவீங்கன்னா, காலையில முதல்ல எந்திரிச்சுன்னா குளிச்சுட்டு சிலையை வாங்குவதுக்காகவே விறு விறுன்னு ஓடணும் அப்படிங்கிறதுக்காக குளிச்சு சுத்தபத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக விநாயகர் சிலையை வாங்குறதுக்கு ஓடுவாங்க. வீட்டில் உள்ள பெண்மணிகள் விநாயகர் வர்றதுக்குள்ள வீட்டை நல்லா தொடச்சி வீட்டை சுத்தப்படுத்தி நல்லா இது மாவிலை தோரணங்கள்லாம் கட்டி அவர் வந்து உட்கார்றதுக்காக மரப்பலகையை ரெடி பண்ணி அந்த மரப்பலகைக்கு மேலே வந்து வாழை இலையை பரப்பி அந்த வாழை இலை மேலே பச்சரிசியை தூவி அதுக்கு சுற்றி விநாயகருக்கு வந்து இது அதாவது வாழை தோரணங்கள் கட்டுறதும் வாழை மரத்தை நட்டு நடுவதும் அவ்வளோ சிறப்பாக அங்கே அல விநாயகருடைய மேடையை அலங்கரித்து வைத்திருப்பாங்க.
தோரணங்கள் வாழ்
மாக்கோலம் போட்டு அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அதாவது விநாயகர் சிலையை வாங்க போகும்போது கையில் வீட்டிலேருந்து ஒரு ரூபா காயின் எடுத்துகிட்டு போகணும். அந்த ஒரு ரூபா காயின் மட்டும் இல்லாமல் வீட்டில் குன்றின் மணி இருந்துச்சுன்னா அந்த குன்றின் மணியும் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா குன்றின் மணி வந்து நம்மளுடைய செல்வத்தை ஆளும் தன்மை கூடியது, செல்வ நிலையை ஒசத்தும். அது விநாயகரோடு நம்ம அந்த கண்ணில் அதாவது குன்றின் மணி வந்து என்னென்னா ஒரு குன்று அளவாவது தங்கம் இருக்கணும், ஒரு குன்றின் மணி அளவாவது தங்கம் வீட்டில் இருக்கணுமோ அந்த அளவுக்கு தங்கத்தை வந்து நிர்ணயம் பண்ணுவதற்கு இந்த குன்றின் மணி ரொம்ப உதவியாக இருந்தது. அப்போ தங்க வசியத்துக்குரிய அந்த லட்சுமி அம்சத்துக்குரிய அந்த தங்கத்துக்குரிய தங்கத்துக்கு எடைக்கு நிகரானது அந்த குன்றின் மணி. அதை வந்து பிள்ளையார் கண்ணாக பாவிச்சு வச்சு எடுத்துட்டு வந்தோனாலே உங்க வீட்டில் உள்ளுக்கு நுழையும் போது மகாலட்சுமி, அதாவது குன்றின் மணி அம்சமான மகாலட்சுமி கண்ணாக விநாயகருக்கு இருந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ள வரும்போது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சொத்தாக உங்களுக்கு செல்வ நிலை, தங்க நிலை, உயர்வு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த குன்றின் மணியும் சேர்த்து எடுத்துட்டு போகணும். அப்போ இந்த குன்றின் மணி ஒரு ரூபா காயின் லட்சுமி அம்சத்துக்குரியது. இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இந்த ஒரு ரூபா காயினை வைத்து பிள்ளையாருக்கு கண்ணு திறக்க வச்சிடும். உங்களுக்கு நீங்கள் கொண்டு போகிற ஒரு ரூபா காயினை வச்சு தான் கண்ணு திறக்கணும். அந்த ஒரு ரூபா காயினை வச்சு கண்ணை திறந்து அதில் குன்றின் மணியை வைத்து பிள்ளையாரை வாங்கிட்டு வரணும். இந்த பிள்ளையாரை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது ஆராத்தி எடுத்து அதுக்கு வந்து நம்ம வீட்டின் தலைவி வந்து ஆராத்தி எடுத்து அதுக்கு வந்து திருஷ்டி கழிக்கிற மாதிரி ஆராத்தி எடுத்து அதை வீட்டுக்குள்ளே அதுக்குன்னு மனை தயாரிக்க வச்சுருப்போம் இல்லையா? அந்த பிள்ளையார் வரும்போதே வீட்டின் குத்து விளக்கு ஏற்றிய நிலையில் இருக்கணும். அதனால ஆராத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் குத்து விளக்கு ஏற்றிட்டு தான் ஆராத்தி எடுக்கணும். ஆராத்தி எடுத்துட்டு அவரை உள்ளுக்கு அழைத்து அவர் இடத்தில் வந்து உட்கார வைத்துட்டு அதுக்கப்பிறகு அந்த ஒரு ரூபா காயினை அவர் தொப்புளில் வைப்பதோ இல்லாட்டா அவர் உட்காரும் இடத்துக்கு கீழே வச்சுட்டு அவரை வந்து அதுக்கு மேலே அவரை உட்கார வச்சிருங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒன்று தொப்புளில் வைப்பாங்க, இல்லாட்டா நெத்தியில் வைப்பாங்க, இல்லாட்டா உங்க அவர் உட்கார்ந்துருக்க இடத்துக்கு கீழே வைக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அவருக்கு வந்து அப்புறமா நீங்கள் வந்து அவருக்கு அலங்காரம் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு அந்த விளக்கு வந்து அவருக்கு நெய்வேத்தியம் எல்லாம் ரெடி ஆகிற வரைக்கும் அந்த விளக்கு எரியட்டும். அணையா விளக்காக இருக்கிறது ரொம்ப நல்லது தான். அதனால் அன்னை அன்றைய பொழுது யாரும் தூங்கக்கூடாது, பகலில் தூக்கம் இருக்கக்கூடாது. அதனால் அவருக்கு வேண்டிய உணவு படையல்கள், அதாவது கொண்ட கடலை, அப்புறம் பூரண கொழக்கட்டை, பிடி கொழக்கட்டை பிடி கொழக்கட்டை எல்லாமே வைக்கணும். அது போக மட்டும் இல்லாமல் அரச மர இலையில் விநாயகருக்கு வந்து க கொழக்கட்டை வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அரச மர இலையில் விநா விநாயகருக்கு கொழக்கட்டை வைப்பது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அறிவு கூர்மை, புத்தி அறி புத்திசாலித்தனம், படிக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப அறிவு பவர் கூ கூடுவதற்கும் அரச மர இலையில் கொழக்கட்டை வைப்பது மிக சிறந்ததாக இருக்கும். அது போக பனைமலை பனைமர ஓலை இருக்கு இல்லையா, அதில் கூட கொழக்கட்டை வைப்பாங்க. அந்த கொழக்கட்டை வைக்கும்போது செல்வ நிலை உயர்வுக்கும் பிரபஞ்ச சக்தியை உங்களுக்கு ஈர்த்து கொடுப்பதற்கும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துவதற்கும் உங்களுக்கு ரொம்ப சக்தியை கொடுக்கிறது. அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கான மிகப்பெரிய கொழக்கட்டைன்னா பனங்கொழக்கட்டை, பனை இலையில் செய்த கொழக்கட்டையும் அரச இலை செய்த கொழக்கட்டை, பிடி கொழக்கட்டை, பூரண கொழக்கட்டை இதெல்லாம் உங்களுக்கு வச்சு அவருக்கு படையல் வைத்து அப்புறம் கொண்டக்கடலை, அப்புறம் என்னது சக்கரை பொங்கல், இதெல்லாம் அவருக்கு வே எவ்வளவு நைவேத்தியங்கள் வைத்தாலும் தகாது, எல்லாத்தையும் அவர் உட்கொள்வார். அதனால் இது இது வந்து முக்கியமான நைவேத்தியங்கள். இதெல்லாம் வச்சு அவருக்கு அப்படியே ஒரு ராஜ அலங்காரத்துடன் அவரை வந்து நீங்கள் வந்து கொடை வைத்து நல்ல கிரீடம் வைத்து அவருக்கு எவ்வளவு அலங்காரங்கள் செய்தாலும் அது ஃபுல்லாக உங்கள் வீட்டினுடைய செல்வத்துக்கு நீங்கள் செய்வது போல் உங்கள் வீட்டினுடைய செல்வத்தை உட்கார வைத்து செல்வி செய்வதாக நினச்சிக்கோங்க. உங்களுடைய வீடு, மனைகள், காரு எல்லாத்தையும் மொத்த ரூபமாக விநாயகராக விநாயகராக உட்கார்ந்துருக்கார். அதெல்லாம் மொத்த ரூபமாக விநாயகர் உட்கார்ந்துருக்கார். அவ அதுகளுக்கு வந்து அலங்காரம் பண்ணுவதாக நினைத்து விநாயகரை அலங்காரம் பண்ணீங்கன்னா அது வந்து எல்லா செல்வத்தையும் மொத்த ஐக்கியமாக விநாயகர் உட்கார்ந்திருப்பதனால் உங்களுக்கு செல்வ நிலை மேன்மையாகும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால விநாயகர் சதுர்த்தியில நீங்க வைக்கிற கொலக்கட்டையிலிருந்து நீங்க பூஜிக்கிற தன்மையும் அவருக்கு நீங்க வை உங்க வீட்டில் ஏதாச்சும் தங்க நகைகள் இருந்தால் அதை அவர் கழுத்துக்கு போட்டு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த விநாயகரை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த சிலையை உடனே கும்பிட்டு அன்னைக்கு நான் ஈவினிங் நல்லா கும்பிட்டுட்டு ஒரு பன்ன ஒரு எட்டு மணிக்கு மேலே அதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய தெருவில் முக்கில் பெரிய கோயில் இது விநாயகர் வச்சுருப்பாங்க, அங்கே வச்சுட்டு கூட அந்த விநாயகரை வந்து வச்சுட்டு வருவாங்க. அன்னைக்கே ரிமூவ் பண்ணாலும் பண்ணலாம். இல்லாட்டா மூணா நாள் எடுத்து அதை வந்து மூணு நாள் பூஜைகள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு மூணா நாள் வந்து மூணு நாள் நெய்வேத்தியம் வைக்கணும். சிலைகள் வைத்தால் மூணு நாள் நெய்வேத்தியம் வைத்து அதுக்கு வந்து படையல் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த விநாயகர் சிலையை வந்து கரைப்பாங்க. தண்ணியில் ஏன் கரைக்கிறாங்கன்னா, நம்ம இந்த ஆடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புது தண்ணி வந்து வெள்ளம் வந்து அவ்வளோ மண்ணையும் அரித்து கொண்டு போயிருக்கும். ஆற்றின் படுக்கை வந்து ஃபுல்லாக மண்ணின் அளவு குறைஞ்சு போகும். அப்போம்போது நம்ம இந்த மண்ணை வந்து கரைக்கும் போது, ஆற்று படுக்கைகளில் மண்ணை கரைக்கும் போது நம்மளுடைய மண்ணின் அளவு கூடும். அதுக்காக தான் இந்த விநாயகர் க மண்ணை வந்து கெமிக்கல் கலக்காமல் பியூரான களிமண்ணில் கரைக்கும் போது உங்களுக்கு இந்த இந்த தோஷம் கரையும். நீரினால் உருவாகக்கூடிய தோஷம் கரை க குறைஞ்சிரும். மண்ணின் மேல் அதீத பற்று அதிக இதெல்லாம் வர்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் அளவு குறையும். ஓவர் ஆசை பேராசையாக உருவாகிறதெல்லாம் குறைந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் தேவையாக கிடைப்பதாக உருவாக்கி கொடுக்கும். நம்மளுக்கு வேண்டிய செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் இருக்கும். அதனால இது நம்ம சிலை வைத்து கரைப்பது தோஷ நிவார்த்தியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
நிச்சயமாமா, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே வீட்டுல பயங்கர விசேஷமான ஒரு கொண்டாட்டம் களை கட்டிடும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இன்று விநாயகர் சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி வருது. ஏழாம் தேதி செய்யக்கூடிய விசேஷங்கள் என்ன, விநாயகரை எப்படி வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள வரவழைக்கணும், குறிப்பா குன்றின் மணியை மறக்காம எடுத்துட்டு போயிட்டு விநாயகர் கண் திறந்து நம்ம வந்து அழைச்சிட்டு வரும்போது நம்மளுடைய வீட்டுல விநாயகரோட சேர்த்து மகாலட்சுமியும் நிரந்தரமா வந்து வாசம் செய்வா அப்படிங்கிறத ரொம்பவே அழகா சொல்லி கொடுத்தீங்க. அண்ட் கரைக்கிறது எதனால அப்படிங்கிறதையும் அழகா நம்ம நேயர்களுக்காக புரிய வைத்தீங்க. நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் நன்றி கல்பனாமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.